Hello friends, welcome to Sugans cookery. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு. குக்கரில் பாசிப்பருப்பு தண்ணி சாம்பாரும் அதுக்கேற்ற மாதிரி சூப்பரான ஒரு வாழைக்காய் வறுவலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு கைப்பிடி பைத்தம்பருப்பு சேர்த்துட்டு அதை நல்லா அலசிட்டு ரெண்டுலேருந்து மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெண்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள். குக்கர்லேருந்து பருப்பு பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி மூணு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் சாம்பாருக்கு எடுத்துருக்கிற காயும் முருங்கைக்காயும் மாங்காயும் தான். இது ரெண்டுத்தையும் குக்கரில் சேர்த்து வேக வச்சோன்னா குழஞ்சிரும். அதனால இதை மட்டும் தனியாக வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு முருங்கைக்காயை கொஞ்சமாக தண்ணியில் வேக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம மாங்காய் சேர்த்து வேக வச்சுக்கலாம். ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டால் மாங்காய் வெந்துடும், முருங்கைக்காய் வந்து வேகாது. அது தனியாக வெந்துட்டுருக்கட்டும். இப்போ குக்கரில் மூணு விசில் வந்துருச்சு. நம்ம பருப்பை லைட்டாக கரண்டி வச்சு மசிச்சாலே போதும், நல்லா மசிஞ்சிடும். நம்ம ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து கரைச்சிட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து நல்லா கரைச்சி நம்மளோட பருப்பு கூட சேர்த்துடுங்க. இது கூட நம்ம வேக வச்ச முருங்கைக்காய் மாங்காயும் வெந்துருச்சு, அதையும் சேர்த்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. அதனால சாம்பாருக்கு தேவையான தண்ணியும் ஊற்றிட்டு கடைசியாக இது கூட உப்பு சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ குழம்ப வந்து சூப்பராக கூட்டி வச்சாச்சு. இதை குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இந்த சாம்பார் வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி தண்ணியாக சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இப்போ இதை வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சின்ன வெங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து நம்ம கொதிக்கிற சாம்பாரில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பராக வீடே கம கம கமன்னு நல்லா மாங்காய் முருங்கைக்காய் சாம்பாரோட வாசம் அடிக்கும். அது கூட இந்த வாழைக்காய் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக நம்மளோட பயத்தம்பருப்பு தண்ணி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இந்த சாம்பார் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது வாழைக்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய வாழைக்காய் எடுத்துகிட்டு தோலெல்லாம் சீவிட்டு நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா மொத்த மொத்தமாக கட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காது. அதனால் தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி அதை தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். நிறைய பேர் வாழைக்காய்க்கு மசாலாலாம் தடவி மேரினேட் பண்ணி அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் போட்டு வறுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது சிம்பிளாக ஒரு கடாயில் ஈஸியாக வறுத்துடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போது ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது ரெண்டுத்தையும் நல்லா தட்டிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. கூடவே வாசத்துக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இந்த எண்ணெயிலேயே பூண்டு சோம்பு எல்லாத்தையும் நம்ம தாளிச்சுக்கலாம்.
இப்போது தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற வாழைக்காயை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக, ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்தா போதும். நிறைய தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா குழஞ்சிரும். கரெக்டாக ஒரு டம்ளரில் ஒரு கால் டம்ளர், கால் டம்ளரோட கொஞ்சம் கூட அதிகமாக இருக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டினிங்கன்னா இந்த வாழைக்காய் எல்லாத்துலேயும் மசாலா கோட் ஆகிடும். அதுக்கப்புறம் மூடி போட்டு சிம்மில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நீங்கள் கிளறவே கூடாது, மூடி போட்டு வேக விட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் வற்றி நம்ம சேர்த்த எண்ணெய் மட்டும்தான் ஓரத்தில் இருக்கும். இந்த டைமில் ஜஸ்ட் இந்த வாழைக்காவை ஒரு தடவை நல்லா பெரட்டி விடுங்க. இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக பெரட்டி பெரட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டிகிட்டே இருந்தீங்கன்னா இதில் இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் தண்ணியும் வற்றி நல்ல கிறிஸ்பியாக சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடும். இது செய்கிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு டென் மினிட்ஸ் தாங்க ஆகும். இந்த ஹோல் சாம்பார் வாழைக்காய் செய்ய ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். ரொம்ப சிம்பிளான லஞ்ச் ரெசிபி.